Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இங்கே பாருங்கள், என்ன இவ வெறும் சப்பாத்தியை வச்சுருக்கிறான்னு பார்க்குறீங்களா? இந்த சப்பாத்திக்கு ஏற்ற குருமா தான். இதே சப்பாத்தியை செஞ்சு குருமாவில் போட்டு ஒரு குருமா வச்சுருக்கிறேன். அது பேர் வந்து டால் தோக்கு. இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குஜராத்தில் ஸ்பெஷல். இது இதை வேறு மாதிரியும் செய்யலாம். நான் அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இது இதை ஃபஸ்ட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், முக்கால் கப்பு முக்கால் கப்புனா இரநூத்தம்பது எம்எல்ல இரநூ அந்த கப்பில் முக்கால் கப்பு துவரம்பயிரும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லாட்டை ஒரு கப்பு ஆகிடும். இதை சேர்த்து நம்ம கழுவி குக்கரில் வச்சுக்கலாம் வாங்க. கழுவியாச்சு. இப்போ பாருங்கள், இதில் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். நீங்கள் வே பெருங்காயம் கட்டி வச்சில்லைன்னா தூள் கூட லாஸ்ட்டாக குழம்பு கிரேவி வச்சு இறக்கும் போது தூளாக யூஸ் பண்ணிங்க. கட் நான் பெரும்பாலும் கட்டியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி. இதை குக்கரில் மூடி இப்போ குக்கரை மூடிட்டோம். கேஸ் பற்ற வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம் வாங்க. பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், அதே கப்பளவு கோதுமை மாவு சும்மா ஒரு ரெண்டு சப்பாத்தி வர மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கினா போதும். இதுக்கு தேவையான கார காரத்தூள் ஒரு ஒரு சிட்டிகை, ஜீரகத்தூள் ஒரு அரை சிட்டிகை, உப்பு தேவைக்கேற்ப. இதுகளை ஓமம் சேர்த்துக்குங்க. ஓமம் இல்லைன்னா ஜீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஓமம் பொடி இருந்தால் கூட ஓமம் பொடி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு சும்மா லைட்டாக எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கலந்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா நம்ம மாவு பிசைஞ்சால் இது மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா இந்த இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் இப்படியே ஊறட்டும். நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, இப்படி இப்படி கரண்டியால் செஞ்சாலே போதும். நம்ம கடை மத்து வச்சுலாம் கடையணும்லாம் தேவையில்ல. இங்கே பாருங்கள், இது அப்படியே நம்ம குழம்புல அப்படியே வச்சாலே டால் தானே நம்ம செய்ய போகிறோம். அதனால் இது ஓகே தான். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். வானலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை ஸ்பூனு கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெ பெருஞ்சீரகம், அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். அதை நல்லா இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி பழம் லைட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா வந்து வாசனையாக இருக்கும். அதனால் அதுவும் கூடவே நம்ம காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு, மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. இது அனைத்தையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி கட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்ருங்க. இதை பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக இருந்தால் தான் நல்லது. இது ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு இதில் என்ன சேர்க்கணும்னு நம்ம நான் சொல்கிறேன் வாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுத்து. இதை திரட்டிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிடுறேன். இங்கே பாருங்கள், ஆனால் ரொம்ப மெலுசாக இல்லாமல் ரொம்ப மொத்தமாக இல்லாமல் திரட்டி வச்சுருக்கிறேன் பாருங்க. ஒரே அந்த நம்ம மாவு பிசைஞ்சதை ஒரே இதுவாகவே திரட்டிட்டேன். இப்போ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட்டம் கட்டமாகவே கட் பண்ணுறேன்.
இது மாதிரி சின்ன சின்ன பீஸாகவே இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து சாப்பிட சரி வராது. இங்கே பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இதுமாதிரி தனித்தனியாக பிரிச்சிடணும் நம்ம. பாருங்கள், குழம்பு நல்லா கொ கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கிங்க. நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை ஒரு ஒரு பீஸாக போட்டுக்கலாம். தனித்தனியாக போடுங்க, இல்லைன்னா போய் ஒட்டிக்கும். கோதுமை மாவு இல்லையா, ஒட்டிக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அஞ்சு நிமிஷமாக கொதிக்குது. குழம்பு தால் கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த நம்ம போட்டதும் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கருப்பில் மல்லித்தழை கொஞ்சோண்டு, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. அவ்வளோதான், ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.